வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது எதிர்க்கட்சிகளான பாஜகவும் அதிமுகவும் அடுத்த கட்ட அவர்களது திட்டமிடல்களை திட்டமிடல்கள் இவங்களும் சில இவங்க என்ன அதிமுக எந்த திட்டமிடலும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. பாஜக சில திட்டமிடல்களை, குறிப்பாக அதிமுகவை உடைத்து சிதைக்கும் வேலைகளை முன்னெடுக்கிறார்கள். அது ஒருவித திட்டம். ஆனால் இந்த இரண்டு கட்சிகளுமே தங்கள் கூட்டணிகளை வலுப்படுத்தும் நோக்கங்களை சரியாக செய்கின்றார்களா? நிச்சயம் இல்லை என்றே கூறலாம். திமுக கூட்டணியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழு வருடத்திற்கு முன்னாக உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணியில் இன்று வரை எந்த கட்சியைவாது திமுக வெளியேற அனுமதித்திருக்கிறதா? இன்னும் சொல்லப்போனால் இந்த சட்டமன்றத்தில், இந்த பாராளுமன்றத்தில் புதிதாக மேலும் ஒரு கட்சி உள்ளே இழுத்து போட்டிருக்கிறது, கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையத்தை. அதே சமயம் எந்த சிறு கட்சியும் வெளியேற அது அனுமதிக்கவில்லை. அனுமதிக்கவில்லை என்றால் அந்த மாதிரி கூட்டணியை இன்டாக்டாக சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை செய்து தக்க வைத்து கொண்டுள்ளது. இவ்வளவுக்கும் நாடாளுமன்றத்தில் பத்தொம்போதில் பெருவெற்றி. அப்பையும் அசால்ட்டாக கூட்டணியை சிறு கட்சி தானே நம்ம பார்த்துக்கலான்னு சட்டமன்றத்தில் விடலை. அப்போ வெற்றியடைந்தாலும் இந்த பாராளுமன்றத்துக்கும் யாரையும் விடவில்லை. காரணம், அவர்களுக்கு சில நுணுக்கங்கள், விஷயங்கள். இந்த கூட்டணி பலம் இருந்தாலே நாம் வெற்றி என்பது சாத்தியப்படுத்தி விடலாம் என்ற அடிப்படையில் அவர்கள் அந்த அதில் சரியாக இயங்குகின்றனர். அதே சமயம் கூட்டணி கட்சிகளுக்கு அதிருப்தி இல்லாமல் இருக்கிறதா? நிறையவே இருக்கிறது. விடுதலை சிறுத்தைக்கு வேறு வேறு விதமான அதிருப்திகள் பல உண்டு. ஆயினும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இவர்களை விட்டு வெளியே வந்தால் நமக்கு எதிரே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மை உயர்த்துமா தாழ்த்துமா என்றால் எதிரே, ஏன்னா அவர்கள் வந்து பிஜேபிக்கு வரமாட்டார். வாய்ப்புங்கிறது அதிமுக மட்டும்தான். அதிமுகவை நம்ம போனால் இந்த வெற்றிகளை அங்கே அதிமுகவில் பெற முடியுமா என்றதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் அவர் வெளியே வரல. அதை போலவே கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் திமுகவின் பல செயல்பாடுகளில் மாறுபட்ட கருத்துக்கள் அழுத்தமாக உள்ளன. ஆயினும் அவர்களுக்கான நிர்பந்தம் இந்தியாவிலேயே ஏதோ திமுக போட்ட பிச்சையில் தான் நாலு எம்பி வந்திருக்காங்க, கேரளாவில் ஒன்று. அவர்களுடைய நிலை இங்கேயும் இழந்துட்டா இந்திய அளவிலேயே தொடை தெரியப்பட்டுவிடும் கம்யூனிஸ்ட் கட்சிகள். அதற்கு பயந்து கொண்டு எல்லா திமுகவின் தவறுகளையும் தாங்கிக் கொண்டு மௌனசாமிகளாக தொடர்கிறார்கள் அங்கே. இதே இது அவங்களுக்கும் அதிமுக போனால் நம்ம ஜெயிச்சிடலான்னு நம்பிக்கை வந்தால் ரெண்டு போராட்டம் எதிர்த்து நடத்தி இது பண்ணி வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக அதிமுக இல்லை.
என்பதுதான் நிதர்சனம். இப்படியே ஒரு நிலை இருந்தும் திமுக பலவீனமாகவோ அசால்ட்டாவோ அவங்க இருக்கலை. எந்த ஒரு சிறு கட்சி கூட நம்மளை விட்டு வெளியேறிடக்கூடாதுங்கிறதுல மிக தெளிவாக கண்ணியமாக காயை நகர்த்தி அவர்களை தக்க வைத்துக் கொள்கின்றனர். அப்படிப்பட்ட நிலையில் இந்த கடந்த பொதுத் தேர்தலில் பாஜகவும் கூட்டணி அமைக்க எவ்வளவு சிரமப்பட்டது என்று தெரியும். அதே போல் அதிமுகவும் ஒரு கட்சியை இழுத்துட்டு வருவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டது என்பது இந்த பொது உலகம் அறியும். சரி, இழுத்துட்டு வந்தீங்க, இன்னும் சட்டமன்றத்துக்கு பெரிய கூட்டணி அமைக்கிற வாய்ப்பு இருக்கா? அது கடினமானதாக இருக்கிறது அந்த பாதை. சரி, அப்படி கடினமான பாதையாக இருக்கிறப்ப இருக்கிற கட்சிகளையாவது தக்க வைக்க பார்க்கணும்ல. பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி அந்த நிர்பந்தம் உண்டா இல்லையா? ஆனால் அவர்களது போக்கு அதை காட்டுவதாக இல்லை. இப்போ அண்ணா பாஜக வந்து ஒரு உத்வேகத்தில் இருக்காங்க. ஏன்னா நோட்டா கட்சி நோட்டா கட்சின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் டபுள் டிஜிட்டை தாண்டிட்டோங்கிற அந்த ஒரு மகிழ்வு, ஒரு உற்சாகம் கரை புரண்டு அந்த கட்சியினரிடம் இருக்கிறது. அவ்வளவு ஓட்டு இருக்காங்கிறது அது வேறு, அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆனாலும் கிடைத்த வாக்குகள், பெற்ற வாக்குகள் அவர்களுக்கு பெரிய மகிழ்வை ஏற்படுத்தி அந்த உற்சாகத்தில் இருக்கிறார்கள். அந்த உற்சாகம் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாதித்து விடுமா? கிடையாது. இருக்கும் கூட்டணியை, கட்சியை வளர்க்குறது அது வேற, இருக்கும் கூட்டணியை தக்க வைத்து ஒரு ஆர்ப்பாட்டம் எதுவும் நடத்தினால் அந்த எல்லா கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து நடத்தணும். குறிப்பாக மற்றவை சிறிய கட்சிகள், ரைட்டு. அதே சமயம் ஓ ஓபிஎஸ், டிடிவி, வாசன் போன்றோரை இணைத்து நடத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் பா ஒருவேளை பாமகவை கூப்பிட்டாங்களா, அவங்க வரலையா நமக்கு தெரியாது. முக்கிய கட்சி பாமக. ஆனால் இவர்கள் கள்ளச்சாராயத்துக்கு ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் தனி ஆவர்த்தனம் செய்து நடத்தி காண்பித்தனர். ஆனால் திமுக ஏழு வருஷத்துலேருந்து அதை செய்யலை. எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்னாலும் அந்த கூட்டணி கட்சியில் சின்ன கட்சினாலும் அவங்களுக்கும் அழைப்பு கொடுத்து சேர்ந்து இன்று வரை அதே இன்றைக்கும் மத்திய அரசை எதிர்க்கும் பல விஷயங்களில் கூட்டணிகள் அனைவரையும் ஒருங்கிணைத்துத்தான் ஆர்ப்பாட்டங்களை திமுக முன்னெடுக்கிறது. காரணம், இருபத்தி ஆறிலும் வெற்றி பெற்று அரியணை ஏற வேண்டும் என்ற திட்டத்தை தெளிவாக அவங்க வகுக்கின்றனர். ஆனால் இங்கே ஆனால் சொல்லலாம், இவர் அண்ணாமலையின் நோக்கம் அவருக்கு தெரியும். இருபத்தாறில் பிஜேபி ஜெயித்து அரியணை அமர முடியாதுன்னு தெரியும். ஆனால் எப்படியாவது அதிமுகவை சிதைத்து துண்டுகளாக்கி நாம் சிறந்த எதிர்க்கட்சியாக வந்து அமர்ந்து விட வேண்டும் என்று திட்டமிடுகிறார். அது அவரது கோணம். ஆனால் எடப்பாடி எப்படியாவது இருபத்தாறில் திமுக எதிர்ப்பு அலையில் நாம் முதல்வராகி விடலாம் என்று கனவு காண்கிறார். அந்த கனவு பலிக்கணுமா?
பழிக்கணும்னா, அந்த கனவை பழிக்க வைக்கணும்னா அதற்கான நடவடிக்கையில் ஒவ்வொரு இதையும் எந்த இதையும் நீங்கள் இழக்கக்கூடாது. ஆனால் ஒரு மாதிரி எப்படியோ வேறு வழி இல்லாமல் தேமுதிக கூட்டணி சேர்த்திங்க. அப்போ அந்த கட்சியை வந்து எந்த விதத்திலையும் விட்டு விடாமல் நீங்கள் பயணிக்கணும். ஆனால் நீங்கள் எடுத்த இப்போ எடுத்த முடிவு, ஏன்னா நீங்கள் தேமுதிகவை கூப்பிட்டீங்களா ஆர்ப்பாட்டத்துக்கு தெரியாது எனக்கு. ஆனால் நீங்கள் இருபத்தி நான்காம் தேதி தமிழகம் முழுக்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் பற்றி நீங்கள் ஒரு இது ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க நடத்துகிறீங்க, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர், ரைட்டு. அதே சமயம் நீங்கள் அவங்கள கூப்பிடாதனால அவர்கள் இப்போ தேமுதிக நிலை முன்ன மாதிரி இல்லை, இப்போ மாறுபட்ட நிலை. காரணம், விஜயகாந்தனுடைய உடல்நிலை, அந்த கவலையிலேயே அவர்களால் அரசியலில் கவனம் செலுத்த முடியாத நிலையில் இருந்ததனால் அதன் தொண்டர்கள் ஒரு ப உற்சாகம் இழந்து முடங்கி இருந்தார்கள். இப்போ இந்த தேர்தல்களின் மூலம் மீண்டும் உத்வேகம் பெற்றது மட்டுமில்லை, பிரேமலதாவும் எல்லாத்துக்கும் பண்ணணும்னு வர்றார். ஏன்னா இனி அவர் முழு அரசியல் தீவிரமாக பண்ணுவார், அது நல்லாவே தெரிகிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அவர்களை தங்கள் கூட்டணியில் கைக்குள் வைத்து கொள்ள வேண்டும். என்ன அண்ணா என்ன பாஜக என்ன தவறு செய்ததோ அதே தவறு. ஏன்னா அவங்க பா பாமகவை கூப்பிடாமல் தனியாக நடத்தியிருக்காங்க. ஆனால் அவர்களது வந்து நோக்கம் ஆளும் நோக்கம் அல்ல. ஆனால் நீங்கள் ஆளும் நோக்கம் இருக்கிறவங்க என்ன செஞ்சுருக்கணும்? நிச்சயம் அந்த கட்சியுடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கணும். ஆனால் தேமுதிக முன்ன மாதிரி இல்லை. நீங்கள் தனியாக நடத்தியிருந்தால் முன்ன இல்லை தேமுதிக சரி நம்ம என்னத்தை பண்ணன்னு இருந்திருக்கோம். ஆனால் இப்போ தானும் காட்டுவேன் என்று களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தை அதே கள்ளக்குறிச்சியில் நீங்கள் செய்த இடத்துக்கு பக்கத்திலேயே அதே இடத்துல பிரம்மாண்டமாக நடத்திட்டாங்க. இப்படியெல்லாம் நடத்துகிறப்ப நம்ம ஏற்கனவே ரவீந்திரன் துரைசாமி உங்களை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி அடித்து குட்டிக்கிட்டே இருக்கார். இப்போ இந்த மாதிரி மேட்டரெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி கிடைச்சா, ஏன்னா இப்போ வ வலைதளங்களில் பரவுது, அதிமுக கூட்டத்தை விட தேமுதிக கூட்டம் தான் அதிகம், ஒரே ஊரில் நடந்தது, ஒரு நாள் வித்தியாசம் என்ன பேசுகிறாங்க. அவர் ரவீந்திரன் துரைசாமி அவர் அண்ணன் விடுவாரா இந்த இதை? இதை வச்சே ஒரு வாரத்துக்கு உங்களை மழுங்கடிப்பார். தேவையாது உங்களுக்கு. ஏற்கனவே பல தரப்புலையும் சசிகலா ஒரு பக்கம், கேசிபி பழனிசாமி ஒரு பக்கம்னு ஏகப்பட்ட குடைச்சல்கள், இதில் மத்திய அரசின் குடைச்சல்கள், இவ்வளவை வச்சுக்கிட்டு இருக்கிற கூட்டணியை கூட இன்டாக்டாக கொண்டு போக முடியலன்னா நீங்கள் என்ன மூளை மழுங்கிய பழனிசாமி ஆகிட்டாரோ என்னமோ. ரொம்ப மட்டமான வியூகங்களை கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இதே இது அவர்களை இணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தால் அந்த ஒரு பெரிய பிம்பம், ஏன்னா பாஜக என்ன நடத்தியதோ, ஏன்னா அது பாஜகவுக்காவது அப்படி கூட்டணியை இழுத்திருந்தால் பாமக தான். தெற்க சில இது இருக்குது டிடிவி ஓபிஎஸ். ஆனால் நீங்கள் பாஜக அந்த ஆர்ப்பாட்டத்தை விட பத்து மடங்கு கூட்டத்தை அனைத்து ஊர்களிலும் நீங்கள் காட்டி நடத்தியிருக்க முடியும். அதை செய்தீர்களா? என்னமோ அசால்ட்டாக என்ன நினச்சி கட்சி நடத்துகிறீங்கன்னே தெரியல. ஏன்னா ஆக இந்த விஷயத்தில் கூட்டணியை அரவணைத்து ஒரு எழுச்சியாக இண்டாக்டாக போகிறதுல பாஜகவும் ஃபெயிலியர் தான். அந்த தவறான நடவடிக்கையாக கருதுகிறேன். ஒருவேளை கூப்பிட்டு அவங்க வரலையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் தனியாக போராட்டங்கிறது நிச்சயம் கூட்டணியை இழுத்து செல்லும் நிலையிலிருந்து மாற்றிவிடும். ஏன்னா அதை போலவே அதிமுகவும் அந்த தவறை செய்துள்ளது. ஆனால் அதிமுக அரியணையில் ஏற விரும்பும் கட்சி. அப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் மிக நுணுக்கமாக செய்ய வேண்டிய அந்த கட்சி இன்னைக்கு காரணம் ஒரு சிலர் சொல்கிறாங்க தேமுதிகவை வளர்த்து விடக்கூடாதுன்னு. நீங்கள் வளர்த்து விடலைனாலே இனி அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா முன்ன மாதிரி வீட்டில் முடங்கி இருக்க மாட்டார்கள். அந்த அம்மா தீவிரமாக பணியாற்றும். பற்றாக்குறைக்கு இந்த வேட்பாளரை நிப்பாட்டி அவர் கொஞ்சம் பேச கற்றுக்கிட்டதுனால அவர் என்ன இளைஞர் புதுமுகம் இருந்தினும் அவர் அங்கே கேப்டன் பெயரை சொல்லி அவர் அரசியல் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு தான் போகிறாரு. அப்போ அவரும் வந்து தமிழகம் முழுக்க அவங்க கட்சியை இன்னும் மேம்படுத்த சுற்றுப்பயணங்களை நிச்சயம் அவர் செய்ய போவதாக அறிகிறேன். அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்களை நீங்கள் உங்கள் கூட்டணியை நீங்களே உடைச்சிக்கிற மாதிரி, ஒருவேளை நீங்கள் பாமக தான் நமக்கு முக்கியம் நினச்சி இந்த மாதிரி நடவடிக்கை போயிட்டு இருந்தால் பாமக வந்தால் உங்களிடம் என்ன விலை கேட்கும் என்பது. ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் வழிவிட்டு ஒதுங்கிட்டீங்க. எப்படி இருந்தாலும் இரண்டாவது பெரிய கட்சி பாமக என்பதாக நிரூபணம் செய்ய போகிறது. அப்போ அதனுடைய விலைக்கு நீங்கள் போய் பணிந்து போய் விடுவீர்களா? எத்தனை சீட்டு கேட்கும் சட்டமன்றத்துக்கு? ஏன்னா ஒன்று. ரெண்டாவது, அதனால் முழு பலன் உங்களுக்கு வடக்கு மேற்கு தெற்கு கிழக்கு நாலு மண்டலங்களிலும் கிடைக்குமா? ஒரு மண்டலத்தில் வடக்கு வடமேற்கு மட்டும்தான் கிடைக்கும். அங்கும் என்ன பிரச்சனை என்றால் உங்கள் கையில் தேமுதிக இல்லை என்றால் வெற்றி கோட்டை தொட முடியாமல் போகும். நான் அதற்கு உதாரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன். இதே விக்கிரவாண்டியில் தேமுதிக உடன் இருந்திருந்தால் உறுதியான வெற்றியை பெற்றிருப்பீர்கள். இல்லாமல் அந்த வாக்குகள் திமுகவுக்கு நகர்ந்ததால் தான் நீங்கள் சொற்ப வாக்கில் தான் தோற்றுருக்கீங்க விக்கிரவாண்டி. இந்த மாதிரி பட் பட் பட்டென்று உணரக்கூடிய உண்மைகள் எதையுமே உணராமல் திட்டமிடல்கள் அதிமுக போயிட்டுருக்கு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இரண்டு கட்சியுமே கூட்டணிகளை அரவணைத்து இழுத்து செல்லும் பாங்கு இருவரிடமும் இல்லை.
இரண்டு என்னத்தை சொல்ல சொன்னால் கோவப்பட வேணாம், ரெண்டு கவுண்டருமே நாங்கள் பெரிய ஆளுமைகள்னு ஆவர்த்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதானே உண்மை. ரைட்டு, பார்க்கலாம். அவங்க அவங்க திட்டமிடல்கள் தான் அவரவர் எதிர்காலத்தை நிர்ணயம் செய்ய போகிறது. ஆனால் இருவரது திட்டமிடலும் சரியில்லை என்பதுதான் எனது கருத்து. அதாவது கூட்டணி கட்சிகளை மற்ற வியூகத்தெல்லாம் பாஜக தெளிவாக போகுது, கூட்டணிகளை இன்டாக்டாக கொண்டு போகணுங்கிறது பாஜக செய்யலை. அதே முட்டாத்தனத்தை அதிமுக பல நெருக்கடி இருந்து இதில் கோட்டை ஏன் விழுதுன்னு நமக்கு புரியல. எதுக்கோ ஆசைப்பட்டு உள்ளது நொல்ல கண்ணான ஆக போதோ என்னமோ நமக்கு ஒன்றும் புரியலை. சரி, நடக்கிறது நடக்கும். தலையில் தாண்டவன் யாருக்கு என்ன எழுதி வச்சானோ அதுதான் நடக்கும். ரைட்டு நேயர்களே, பார்க்கலாம்.